வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். காவிரி கரையோரம் அமைந்த மாந்துறை என்னும் கிராமத்தில் இப்பாடல் பாடப்பெற்றது. திருச்சிக்கு 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்திருக்கோயில் சிவத்தலமாகும். அம்பிகை பாலாம்பிகையாகவும் ஈஸ்வரன் ஆமரணேஸ்வரராகவும் காட்சியளித்து கொண்டிருக்கிறார். அத்துடன் வள்ளி தெய்வயானையோடு முருகனும் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறாராம் இந்த கோயிலில். அந்த முருகனை பார்த்து வேண்டுகிறார் அருணகிரியார், உமது திருவடிகளை வேண்டி வழிபடும் அடியார்கள் மிகுந்த பக்குவமடைந்து இம்மையில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் மறுமையில் உன் திருவடியில் பரகதி அடையும் பக்குவமும் அருள்வாயாக அப்படின்னு இங்கு வேண்டார். சகல சௌபாக்கியங்களும் அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். பாடல் பார்க்கலாம். ஆங்கு உடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ந்து தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்து உளக்கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோட ஓங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போகுமுன் ஓங்கு மயில் வந்து சென்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்தர் தவர் உம்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இவர் இங்கு என்ன சொல்றார்? வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா அப்படிங்கிறார். வேங்கை மரம், ஒரு நேரத்தில் வள்ளி வேங்கை மரமாக நின்று இருந்தாளாம். அதை தான் இங்கே சொல்கிறார். உயர்ந்த தீம்புணம், தீம்புணங்கிறது அந்த திணைப்புணம், திணைப்புலத்தை காவல் காத்தாங்க இல்லையா வள்ளியம்மை, அதை தான் இங்கே சொல்கிறார். வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா. ஏந்திழை என்பவள் வள்ளி, வள்ளியின் கணவனே. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்சி வேண்டிய பதங்கள் புரிவோனே. வேண்டும் அடியார்களுக்கெல்லாம் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படி கொடுக்குறாராம் முருகர். அதை தான் சொல்கிறார். இம்மையில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் மறுமையில் சிவஞான முக்தியும் பரகதியும் அளிக்கும் பரணே அப்படின்னு சொல்கிறார்.
அந்த நாடு எப்படி இருக்குது? சோழவள நாடு இல்லையா? சோழவள நாடு சோறுடைத்து அப்படின்னுவாங்கள்ல. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. அது மாமரம் நிறைந்த இடம், அதனால் மாந்துறைன்னு பேர், வடமாந்துறை. அந்த மாந்துறை அந்த இருக்கிற பழங்கள், மாம்பழம்னு சொல்லுவோம்ல, மாங்கனி, மாங்கனி எல்லாம் கீழே விழுந்து உடச்சி அதில் இருக்க சாரெல்லாம் அந்த வயலில் பரவுதான். தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. அந்த சாறுகளெல்லாம் அந்த வயலில் பரவி இந்த நெல்லுக்கு நல்ல அதிக சத்துக்களை கொடுக்கிறது. அதனால் அந்த நெல்லெல்லாம் அப்படி அந்த சாறு இறங்கி அந்த நெல்லெல்லாம் அப்படி மாண்பு நெல் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி உயர்த்தி சொல்கிறார். அங்கே இருக்கிற அரிசி அவ்வளோ அழகாக இருக்குது, அப்படி ருசியாக இருக்கும், அப்படி சுவையாக இருக்கும் அப்படிங்கிறது இங்கே மாண்பு நெல் அப்படின்னு விவரிக்கிறார். மாண்பு நெல் விளைந்த வளநாடு. அந்த வளநாடு அந்த மாம்பழச்சாரெல்லாம் இறங்கி அந்த வயலே வளமாயிடுது. அப்படிப்பட்ட வளநாடு காவிரி கரையோரம் இருந்த சோழ வளநாடு. மாந்தர் தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. அப்படிப்பட்ட ஊரில் மாந்தர் அப்படின்னா மனிதர், தவர் என்றால் தவசிகள், உம்பர் கோன் என்றால் தேவேந்திரன், பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. பெரிய பெரிய தவசிகளும் மனிதர்களும் விண்ணுலக தேவர்களும் விண்ணுலக அதிபதியும் எல்லாருமே வணங்கி நிற்கிற அந்த மாந்துறை அமர்ந்த பெருமாளை வணங்கி நிற்கின்றனர். எப்படி அப்படின்னு கேட்குறாருங்க. ஆங்கு உடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சி தளர் சிந்தை தடுமாறி. வயசாயிடுச்சுப்பா அப்படின்னு எப்படி சொல்கிறோம்? ஆங்கு உடல் வளைந்து, நன்றாக இருந்த உடல் வளைந்து கூன் விழுந்து ஷேப்பை மாறிடுது. நம்ம நிமிர்ந்து நிற்போம்ல, வயசாயிடுச்சுன்னா வளைஞ்சிடுறோம். எப்படி? நெற்கதிர்கள் முத்த முத்த அப்படியே வளைச்சிடும். பார்த்துருக்கீங்களா? நெற்பயிர்கள் முத்த முத்த அப்படியே வளைஞ்சிரும். அதுபோல் ஆங்கு உடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து, பல்லெல்லாம் தளர்ச்சி ஆயிடுச்சு, கட கட கடக்கடன்னு ஆடுது, வயசாகி போச்சு. நீங்கு பல் நெகிழ்ந்து பற்கள் தளர்ச்சி அடைந்து விழவேண்டிய பக்குவத்தில் இருக்கிறது.
ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி, ஆய்ந்து ஓய்ந்து மனம் தடுமாற்றம் அடைந்து, வயசாகி போச்சுப்பா தடமாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கே எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. ஆங்கு உடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ந்து தலை சிந்தை தடுமாறி ஆர்ந்து உலகடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோட. என்ன பண்ணலாம் சாப்பாட்டுக்கு? கடன் வாங்கலாமா? அப்போல்லாம் அப்படி அப்போவே எழுதியிருக்காரு பாருங்க அருணகிரியார். இஎம்ஐ ஆர்ந்து உல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோட. வருஷக்கணக்காக இஎம்ஐ கட்டியே வாழ்ந்துட்டுருக்கோம். இது ஒரு வாழ்க்கையா? அதில் ஒரு செழிப்பு வர வேண்டாமா? அப்புறம் என்ன சொல்கிறார் பாருங்க. ஊங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து. ஊங்கு இருமல் அப்படின்னா மூச்சு இழுத்து இழுத்து விடுறதான் அந்த இருமல். அப்படி அந்த இருமலுடைய வலிமையை இங்கே சொல்கிறாரு. இரும்ப முடியாமல் இரும்புறாங்க, அப்படி மேலும் கீழ் மாங்குது. ஊங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து. அப்பா குடலே நொந்து போச்சுப்பா, வீங்கி போச்சுப்பா, இருமி இருமி வயிறு பெருத்து குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து, ஓஞ்சு அப்படியே உணர்வெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டு வருது. உயிர் போகும் முன், இதெல்லாம் எதுக்கு? உயிர் போகும் முன் ஓங்குமயில் வந்து செம்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஓங்குமயில், ஓங்குமயில்னா நெடிது உயர்ந்த மயில், மயில் அப்படி இருக்கான், ஜெய்ஜாண்டிக்காக இருக்கான். அந்த மயில் மேலே அவர் வரார். ஓங்கு மயில் வந்து சேன் பெற இசைந்து ஊன்றிய பதங்கள், பறந்து வராரு. பறந்து வந்து அவர் பதத்தை காட்டல, அவருடைய பாதங்களை காட்டல, ஊன்றிய பதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அந்த பதங்கள் வந்து ஊன்றி இருக்கிறது? நம்ம பிடிச்சிக்கிற அளவுக்கு, கெட்டியாக பிடிச்சிக்கிற அளவுக்கு அந்த பதங்கள் ஊன்றி இருக்குது. வாப்பா என் காலை கெட்டியாக பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரியா இருக்குது. ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஊன்றியனாக்கா அப்படியே நட்டா மாதிரியா இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓங்கு மயில் வந்து செம்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதோட கருத்து என்ன? உயரமான வேங்கை மரங்களும் இனிய திணை பயிர்களும் மிகுந்த வயலிலே இருந்த அழகிய அணிகலன்களை பூண்டு விளங்கிய வள்ளியின் நாயகிக்கு இனிய மணவாளனே.
உமது திருவருளை வேண்டி வழிபடும் அடியார்கள் மிகுந்த பக்குவத்தை அடைந்து இம்மையில் அவர்கள் விரும்பிய உலகியல் பதவிகளையும் மறுமையில் உனது திருவடிகளையும் தந்து அருள் புரிபவனே. மாம்பழங்கள் உடைந்து அவற்றின் சாறு வயலில் தேங்கியிருக்க சிறந்த நெற்பயிர்கள் விளையும் சோழ வளநாட்டுக்கு தலைவனே. மனிதர்களும் தேவர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்ற எழுந்தருளிய இந்த திருமாந்துறை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, பெருமைமிக்கவரே, உன் தாழ்ச்சரண். நன்றாக உடல் வளைந்து கூன் விழுந்து விழவேண்டிய பற்கள் தளர்ச்சி அடைந்து ஆய்ந்து ஓய்ந்து மனம் தடுமாற்றம் அடைந்து வரவேண்டிய கடன்களை வாங்க வேண்டிய இடங்களில் வாங்கி இவ்வாறே பல ஆண்டுகள் செல்ல படுத்த படுக்கையாக இருமல் நோய் ஏற்பட்டு வீங்கு குடலும் நோயுற்று சோர்வடைந்து உணர்ச்சியும் அடங்கி உயிர் போவதற்கு முன்பு விளங்கிய மயில் மீது தேவரீர் எழுந்தருளி வந்து அடியேன் விண்ணுலகை அடைவதற்கு மனமிறங்கி உனது நிலை பெற்ற திருவடிகளை ஊன்றிய பாதங்களை தந்து அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறார் அருணகிரியார். Thank you.